Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு Chutney recipe நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான இந்த சட்னி தோசைக்கு அருமையாக இருக்குங்க, இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி கருப்பு உளுந்து வச்சு தான் இந்த சட்னி நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா அது தோல் நீக்காத இருக்கிறது இல்லைங்களா, அதனால வந்து ரொம்பவே ஹெல்த்தி. கண்டிப்பாக இதே போல் இந்த கருப்பு உளுந்து வச்சுட்டு சட்னி நீங்கள் செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. நான் வந்து கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து, முழு உளுந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். மிதமான அனல் வச்சு சூடு பண்ணதுக்கப்புறமா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உடைச்ச கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேணும்னா இன்னும் ஒன்று கூட போட்டுக்கோங்க மிளகாய். இதை அப்படியே லோ ஃப்ளேம் வச்சுட்டு மெதுவாக வறுத்துக்கணும். ரொம்ப கருக விடக்கூடாது, அதே மாதிரி வறுபடாமல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வறுக்கணும். அப்போ தான் வந்து சட்னியோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். பார்த்து பதமாக வறுத்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வருது. லோ ஃப்ளேம் வறுத்து வச்சு வறுக்கும் போது தான் அந்த பதமான வறுபடும் நமக்கு. இப்போ வறுத்தாச்சு, இதை எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அதே வடை சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கிறேன். நல்லா உதுத்து விட்டு போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி நல்லா சுத்தம் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நீங்கள் இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எது வேணாலும் போடலாம். ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கு. இது வந்து வெந்தயமுங்க. வெந்தயம் போட்டிங்கன்னா அப்படியே ரொம்ப சூப்பராக நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயம் மட்டும் ஃப்ளேவருக்காக போட்டு இது கூடயே வறுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த வெந்தயம் ஃப்ளேவர் பிடிக்கலன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். முழு கொத்தமல்லி, வறுக்காத கொத்தமல்லி இது கூடயே சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வெந்தயமும் அந்த கொத்தமல்லியும் சேர்க்கறதுனால நல்லா மணமாக இருக்கும் இந்த சட்னி. ஒரே மாதிரி டேஸ்ட்டில் நம்ம அடிக்கடி சட்னி செய்வோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இது நல்லா வ வெங்காயம் வதங்கினோடனே ரெண்டு தக்காளி இது கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்க விடணும். அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு தேங்காய் உடைச்சிட்டு ஒரு கால் மூடி மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. அதை வந்து இது கூட சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு கலர் கிளறினீங்கன்னா போதும். தேங்காய் ரொம்ப வறுக்க வேணாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
இது அப்படியே ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம அந்த மிளகாய் உளுந்துலாம் அதை ஃபஸ்ட்டு அரைக்கணும், அதனால அது ஒரு தனி பிளேட்டில் இருக்குது. இது வந்து ரெண்டையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறணும், அப்போ தான் சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். எந்த வகையான சட்னியாக இருந்தாலும் இது போலவே அரைங்க, ஆற வச்சுட்டு. இப்போ நல்லா ஆறிடுச்சிங்க. ஃபஸ்ட்டு உளுந்தி வரமிளகாய் இது கூடலாம் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம தக்காளி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தேங்காய்லாம் சேர்த்துட்டு இப்போ தண்ணி உப்புலாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக நான் சரியாக வீடியோ போடலிங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இனிமேல் வந்து வீடியோ ரெகுலராக நல்ல வீடியோவாக வரும். ஏதாவது வீடியோவில் எந்த வீடியோ போடணுன்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்ன ரெசிபி வேணும்னு. அதே மாதிரி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ தண்ணி உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியேவும் சாப்பிட்லாம். கடைசியாக கொஞ்சமாக தாளிக்கிறதுனால நீங்கள் தாளிச்சிக்கலாம். சுவையான Karuppu ulunthu chutney தயாராகிடுச்சிங்க. கண்டிப்பாக இந்த சட்னி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நான் வந்து கடைசியாக கொஞ்சமாக தாளிச்சிக்கிறேன். சுவையான கருப்பு உளுந்தில் சட்னி தயார் பண்ணிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.